நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா குண்டடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்தால் போதும். பல்லடம் டு தாராபுரம் ரோடு குண்டடத்துலேருந்து வெறும் மூணே கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் கம்மி பட்ஜெட்டில் யாராவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்காகத்தானுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழு சென்ட் இருக்குதுங்க. இருபத்தி ஏழு சென்ட் ஒரே ஸ்கொயராக வருங்க. அந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறதுலேருந்து இந்த கல் வரைக்குங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். பூமி ஃபுல்லாமே தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. குண்டடத்துலேருந்து ரொம்ப பக்கங்க. அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் போகுதுங்க பூமிக்கு அந்த சைடு. இந்த சைடு ரோடு. மண் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, செம்மண். பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் போட்டிருக்குறாங்க. தென்னை மரமெல்லாம் போடுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த பூமி அருமையான பூமிங்க. இல்லை வாங்கி சும்மா ஏதாவது வாங்கி வருங்காலத்தில் விற்கிறக்கோ அல்லது சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கோ இந்த பூமி சூப்பரான பூமிங்க. இருபத்தி ஏழு சென்டு மொத்தமாக பத்து லட்சம் கேட்குறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது பார்க்க வர மாதிரி இருந்தாலும் அல்லது பிடிச்சிருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.